வணக்கம். தமிழ் குரலுக்காக நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மருத்துவர் காந்தராஜ் அவர்கள். வணக்கம் சார். சார், நடிகை கா கஸ்தூரி அவர்கள் அவங்களுடைய பார்ப்பனர் சங்கத்தில் ஒரு கூட்டத்தில் பேசுகிறாங்க. அவங்க பேசும்பொழுது எங்களெல்லாம் வந்து ஆரிய வந்தேரிகள் சொல்கிறீங்களே, நீங்களாம் தமிழர்களாடா அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்புறாங்க. ஏன்னா சமீப காலமாக பார்ப்பனர்களை சோசியல் மீடியாவில் ஆரிய வந்தேரிகள் என்ற ஒரு விஷயம் வந்து பேசப்படுறது. இது பெரியார் காலம் கொண்டு பேசப்பட்டிருக்கிற ஒரு விஷயம்தான். ஆனால் தற்பொழுது இவங்க ரொம்ப வீரியமாக நீங்களாம் தமிழர்களா, ஈழத்தமிழர்களை விட நீங்களாம் வந்து தமிழ் பற்று உடையவர்களா அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்புறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அப்படிலாம் ஒன்று கவலைப்பட வேண்டியது.
ம்.
இந்த கேள்வி இன்றைக்கி நேற்று இல்லை.
ம்.
ஆரிய வந்தேரிகள்ங்கிறது காலா காலாகாலமாக உள்ள ஒரு விஷயம், இன்றைக்கி நேற்று இல்லை.
ம்.
ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளாக நடக்கிற போராட்டம் இன்றைக்கி நேற்று நடக்கலை.
ம்.
அதனால் சிலப்பதிகாரத்தை எடுத்து பாருங்களேன்.
ம்.
அந்த ஆரிய வந்தேரி ஒருத்தன் கனக விஜயன் பேசினான், தமிழை இடிச்சு இந்த இந்த மாதிரி தான் பேசினான். செங்குட்டுவன் போய் அவங்க முதுகில் கல்லை வச்சு கொண்டாந்தான். கனக விஜயன் முதுகில் கல்லை இமயமலையிலேருந்து கல்லை எடுத்து அவங்க முதுகில் வச்சு அதை அங்கேருந்து இங்கே கொண்டு வந்து மதுரையில் கண்ணகிக்கு சிலை வச்சான்.
ம்.
ஆனால் இது வந்து ஆரிய அந்த இது வந்து சங்க காலத்தில் ரெண்டாயிரம் வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்கிற விவகாரம். இதை வந்து இதில் வந்து பெரிய ஆச்சரியம் இல்லை.
பிரச்சனை.
இன்றைக்கி இந்த புதுசாக இந்த பொண்ணு ஏதோ வந்திருக்குது, ஏதோ சினிமா சான்ஸ், ஏதோ சினிமாவில் நடித்த நடிக்க தானே சொல்கிறீங்க, ஏதோ ஏதோ ஒரு படமாக ரெண்டு படமாக நடிச்ச நடிச்சிருக்காங்க தெரியல, நான் பார்க்கல, எனக்கு தெரியல.
ஆமா சார், நடிகை தான். நிறைய படம் நடிச்சிருக்காங்க சார். ம்.
ஒரு ஆனால் கொஞ்சம் இன்டெலிஜென்ட்டாக இருப்பாங்கன்னு ஒரு கேள்வி உண்டு.
ம்.
கொஞ்சம் குவிஸ் ப்ரோக்ராம்லலாம் கலந்துக்குவாங்க அவங்க மாதிரிலாம் சொல்லுவாங்க.
ம்.
அதுக்கு மேலே அவங்கள பற்றி தெரிஞ்சல, அவங்க எந்த படத்தில் நடித்தாங்க, எந்த படத்தில் ஹீரோயினாக வந்தாங்க, நான் ஒரு படமும் அவங்கள நான் பார்க்கல, எனக்கு தெரியாது.
ம். ம். ம்.
ஆனால் ஸோ ஏதோ ஒரு பார்ப்பன சங்கத்தில் தானே பேசியிருக்காங்க, அவங்க ஜாதிக்கு தகுந்த மாதிரி அவங்க பேசியிருக்காங்க.
ஆமா சார்.
அதை போய் நம்ம எப்போ அலச வேண்டிய அவசியம் இல்லை.
இல்லை சார், பார்ப்பனர் சங்கத்துல பார்ப்பனர்களை முன்னேற்றணும் அப்படின்றத பேசுறதுலாம்
அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதுவே பேசுகிறாங்க. நம்மளாம் அந்த மாதிரி கிடையாதுங்க, நம்ம அதை கவலைப்படாதீங்க, நம்ம இது பண்ணிக்கலாம்.
ம்.
அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டியது. அவங்க ஜாதிக்குள்ளார அவங்க பேசிக்கிறாங்க, அது நாம ஏன் இது பண்ணணும், அவங்க குடும்ப விவகாரம், அதை நம்ம ஏன் தலையிடணும், தேவையில்லை.
இல்ல சார், அவங்க குடும்ப விவகாரம் இருந்தாலும் பரவாயில்ல, இதை எதிர் தரப்புல இருக்கிறவங்கள தூண்டுற விதமா தானே இதை பேசுறது.
இதை பார்த்து தூண்டிட்டு போனாங்க நம்ம பொழப்பு இதாகிடுங்க.
ம்.
அதெல்லாம் முடிஞ்சு போயிடுச்சுங்க. இதெல்லாம் இந்த கேள்வியெல்லாம் இவங்க பேசுறதெல்லாம் இதெல்லாம் முடிஞ்சு போய் தாங்க வந்து திராவிட இயக்கங்கள்லாம் மேலே வந்து இன்றைக்கி அங்கலாய்க்கிற அளவு கொண்டு போய் விட்டாச்சு.
ம். ம்.
அவ்வளோதான், அது முடிஞ்சு போச்சு.
ம்.
இந்த சனாதனம் என்றைக்கும் வெற்றி அடைஞ்சதே கிடையாது. சரண்டர் தான் இருக்கிறாங்க, சரணாகதி தான் அடைஞ்சிருக்கிறாங்க.
ம்.
தீபாவளி கொண்டாடுறாங்க, சரணாகதி.
ம்.
பிள்ளையாரை கும்பிடுறாங்க, சரணாகதி.
ஓ, பிள்ளையாரை கும்பிடக்கூடாதுன்றீங்களா அப்போ?
பிள்ளையார் வந்து யாரு? ஐராவதங்கிற பௌத்த மத சின்னம் இல்லை, இவங்க தானே முதல்ல வச்சுட்டு கும்பிடுறாங்க.
ம்.
முழு முதற் கடவுளுங்கிறானே ஆரிய ஆரிய மதத்தினுடைய முழு முதற் கடவுளாக இன்னைக்கு பிள்ளையார் தானே எல்லா கோயிலும் இருக்காரு.
ம். ம்.
ஐயா பிள்ளையார் யாரு? ஐராவதங்கிற பௌத்த மத சின்னம், அதை தானே முதல்ல கும்பிடுற. அப்புறம் நீ எப்படி ஓ சனாதனம் எங்கே இருக்குது, உன் ஜாதி எங்கே இருக்குது, கை விட்டுட்ட, அதை ஏற்றுக்கிட்ட.
ம். ம்.
இன்றைக்கி பெருமாளாகட்டும், சிவனாகட்டும், முருகனாகட்டும் எல்லா எல்லாமே இருக்கிறாங்க.
ம்.
இந்த இந்த எல்லா கடவுளுமே நான் பிராமின், அது தெரியுமில்ல.
ம்.
சிவன் ஒரு ஒரு மலையை மலையை சேர்ந்தவன், குமரன் ஒரு இது அவருக்கு பிறந்தவன்.
ம்.
இவங்க எல்லாமே நான் பிராமின்ஸ். கிருஷ்ணன் யாதவன், ராமன் சத்திரியன், யாருமே பிராமணர்கள் இல்லை.
ம். ம்.
பிராமணராக இருக்கிற ஒரே கடவுள் வந்து பிரம்மா, அவனுக்கு கோயிலே இல்லை.
ம்.
அப்படி இருக்கும்போது பிராமணர்கள் எங்கே இருக்கிறாங்க? அதை முதல்ல சரி பண்ண அதை முதல்ல சரி பண்ண.
ம்.
பிரம்மாவுக்கு நாலு தலை இருந்தது, அஞ்சு தலை, ஒரு தலை கிள்ளப்பட்டது.
ம்.
எதனால் தெரியுமா? சிவபெருமானுக்கிட்ட ஏதோ முறைச்சார், நகத்தில் கிள்ளி எடுத்துட்டார், நாலு தலையாக போச்சு, அவ்வளோதான்.
ம்.
விஷ்ணு போய் விஷ்ணு அவதாரம் சொல்கிற ராமன் வந்து ராவணனை கொண்டதாக ஒரு இது உண்டு. அதை சிவபெருமான் கோவிச்சுக்க போகிறாருங்கிறதுக்காக லிங்க லிங்கத்தை ப பிரதிஷ்டை பண்ணி ராமன் கும்பிடுறான். அதனால தான் ராமேஸ்வரம்.
ஓ! ஓகே.
அதுதான் ராமேஸ்வரம். ராமனுடைய ஈஸ்வரனுடைய பக்தனான ராவணனை கொண்ட அந்த அந்த இது பாவம் தீகிறதுக்காக லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி கும்பிட்டு என்னை மன்னிச்சிருன்னு சொல்லி கும்பிட்ட இடம் தான் ராமேஸ்வரம்.
ம்.
அதுதான் ஈஸ்வரனும் பிராமணன் இல்லை, ராமனும் பிராமணன் இல்லை, சத்திரியன்.
ம்.
அப்படி இருக்கும்போது இந்த இந்த பிராமண மதம்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற இந்த இந்து மதத்தில் வந்து நீ உன்னுடைய கடவுள் கூட உன் ஜாதியை சேரலையே, அப்புறம் நீ அதெல்லாம் முதல்ல மாற்றணும் இல்லை.
ம்.
பிரம்மனுக்குள்ள நீ கோயில் வச்சிருக்கணும். அதை அந்த பிராமண அந்த இதில் பேசியிருக்கலாமே, அந்த மாநாட்டில் பேசியிருக்கலாமே, நம்ம ஜாதியை சேர்ந்த பிரம்மனுக்கு ஏன் கோயில் இல்லை, அவனுக்கு ஏன் இது இல்லைன்னு அதெல்லாம் கேட்டிருக்கலாம்.
ம். சரிங்க சார். இப்போ தமிழ்நாட்டில் பார்ப்பனர்களுக்கு வந்து வ- மரியாதை இல்லை. அதாவது குறிப்பா கோயில்ல பூஜை செய்கிறவங்களுக்குலாம் மரியாதை இல்லை. நீங்க பாருங்க, நான் கனடா போயிருக்கேன், யூரோப்புக்கு போயிருக்கேன். அங்கெல்லாம் இருக்கிற ஈழத்தமிழர்கள் வைதிக பார்ப்பனர்களுக்கு வந்து ரொம்ப மரியாதை கொடுக்குறாங்க அப்படின்ற எல்லாம் பேசியிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
அதான் அதனால தான் அவங்க கனடாவிலையும் இதுலேயும் போய் உட்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க. சொந்த நாட்டை விட்டு ஓடுறதுக்கு என்னத்துக்கு காரணம்? போராடி இருக்கலாம்ல. இன்றைக்கி ஈழத்துலேயே இருக்கிறாங்க. அவோ நான் வந்து உங்களை ஆதரிக்கிறேங்கிறதுக்காக வந்து நான் நான் பெரிய மனுஷன், உனக்கு ரைட்டு, உன்னை ஆதரிக்கிறோன்னு நீ பெரிய மனுஷன் சொல்கிற, நாங்கள் ஆதரிக்க முடியாது, விட்டு போ, அவ்வளோதான்.
ம். ம்.
அங்கே போய்ட வேண்டியதானே, கனடாவுக்கு போய்ட வேண்டியதானே. அங்கே தான் உங்களுக்கு நல்ல கோயிலெலாம் கட்டி ஈழத்தமிழர்கள் தான் நல்லா வச்சுருக்காங்க, அங்கே போக வேண்டியது தானே.
ம்.
ஏன் ஈழத்துக்கே போக வேண்டியது தானே? போய் அங்கே கோயில் கட்டி அங்கே உட்காந்து, அதாவது ஈழத்தமிழனும் கூட இப்போ அங்கே வந்து அர்ச்சகராக வந்துடக்கூடாதுங்கிறதுக்கு அங்கே உள்ளே பூந்துருக்காருன்னு தெரியுது. அங்கே அவன் கோயில் கட்டி வச்சுருக்கான் ஈழத்தமிழன், அங்கே போய் நீ அங்கேயும் ஒரு வந்தேரியாக இருந்திருக்கிற, கனடாவிலையும் நீ ஒரு வந்தேரியா உள்ளே பூந்து கோ கோயிலுக்குள்ளார பூந்துருக்கிறது.
ம்.
ஆக நீ என்ன மாதிரி ஆள்? எவனோ கோயில் கட்டுவான், அங்கே உள்ளே பூந்துக்கிறது நீ.
சரிங்க சார். இப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, தூய சமஸ்கிருதத்தில் வந்து பூஜைகள் நடக்குங்க, ஆஹ் இதெல்லாமே அங்க இருக்கிற ஈழத்தமிழர்கள் செய்வாங்க. ஆனா இங்க வந்து அவனை விட இவங்கெல்லாம் தமிழ் பற்றாளர்களா, ஆனா நம்மள இவங்கெல்லாம் வந்தேரிகள் சொல்றாங்க அப்படின்ற மாதிரி பேசுறாங்க.
அவனோட நம்ம வந்து தமிழ் பற்றாளர்கள் இல்லைன்னு எதை வச்சு இவருக்கு சொல்கிறாங்க?
ம்.
ஈழத்தமிழர்கள் தமிழுக்கு என்ன பண்ணாங்க? மொழிக்கு என்ன பண்ணாங்க?
ம்.
எத்தனை முதல்ல ஈழத்தமிழர்களில் யார் வந்து தமிழுக்கு என்ன இதெல்லாம் கொடுத்தாங்கங்கிறது முதல்ல சொல்லிட்டு இதை நீ செய்தியான்னு கேட்டிங்கன்னா அர்த்தம் இருக்குது. என்ன செஞ்சாங்க எனக்கு சொல்லுங்க. அதை விட நான் இங்கே இருக்கிற தமிழை என்ன செய்யலைங்கிறத அப்புறம் சொல்லுவோம்.
ஈழத்தமிழர்கள் எதுவும் செய்யலைன்னு சொல்ல வரீங்களா?
அது தெரியாது, எனக்கு தெரியல. இந்த மாதிரி தான் சொல்லுது. ஈழத்தமிழர்கள் செஞ்ச அளவு ஒன்றுமே செய்யலை. அது ரெண்டு புத்தகத்தை பற்றி சொல்ல வேண்டியது தானே. இது பேர்பட்ட இலக்கிய படைப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்ல வேண்டியது தானே. சொன்னாக்கா நமக்கு தெரியுமில்ல, ரெண்டு இதெல்லாம் பண்ணியிருக்காங்களான்னு தெரியுமில்ல. தெரியல, எனக்கு ஒன்றும் தெரியல. அந்த வகையில் கஸ்தூரி அளவுக்கு எனக்கு அறி எனக்கு அறிவு பத்தலை.
என்ன சார் எப்படி சொல்லிட்டீங்க?
வேற என்ன சொல்ல முடியும்? நான் கேள்விப்பட்ட அளவில் ஈழத்தமிழர்கள் என்ன இலக்கியம் படித்தாங்க என்னங்கிறது தெரியாது. மலைய த மலைய தமிழர்கள் வந்து அவங்க ஒரு இலக்கியமெல்லாம் வச்சுருக்காங்க, அவங்க சங்கங்கள்லாம் வச்சுருக்காங்க, இது பண்ணுறாங்க, அப்படியெல்லாம் இருக்குது. யார் என்ன பண்ணியிருந்தாலும் மலைய த அதான் அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் என்னங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். அவங்களுடைய ப பங்களிப்பு என்னங்கிறத நீங்கள் சொல்லிவிட்டு இந்த பங்களிப்பெல்லாம் த இன்றைக்கி இருக்கிற தமிழர்கள் பண்ணாங்களான்னு கேளுங்க. கேட்டாக்கா அதுக்கான பதில் வரலாம்.
ஒரு இடத்துல அவங்க பேசும்பொழுது என்ன சொல்றாங்கன்னா, இந்த சுதந்திரம் குறித்து வெள்ளைக்காரங்கிட்ட சண்டை போட்டது குறித்தெல்லாம் பேசுறாங்க. பிரிட்டிஷாருக்கு மூன்று சதவீதம் இருக்கிற பார்ப்பனர்கள் தான் சேவகம் செஞ்சாங்க, அவங்க கூட வந்து கலெக்டராகவும் அவங்க கூட ஆஃபீஸராகவும் இருந்தது இந்த மூணு சதவீதம் பார்ப்பனர்கள் தான் அப்படின்னு இங்கே விமர்சனம் வைக்கிறாங்க. ஆனால் நாங்கள் மூணு சதவீதம் இவங்க கூட இருந்தீங்க, நீங்கள் மட்டும் என்ன பண்ணீங்க? அவங்களுக்கு ஷூவை தொடச்சி போடலையா? அவங்க துணி துவைச்சி போடலையா? அவங்களுக்கு வந்து விவசாயம் செஞ்சு நெல்லாம் நீங்கள்லாம் விளை விளை வச்சு கொடுக்கலையா? நீங்களும் தானே சேர்ந்து விவசாய இது வெள்ளைக்காரனுக்கு வேலை செஞ்சீங்க அப்படின்ற இடத்துக்கு போகிறோம்.
அவங்க கேள்வியிலே பதில் இருக்குது இல்லை. இப்போ அவங்க சொன்னதுலேயே அந்த விளக்கம் இருக்குது இல்லை.
ம்.
நாமெல்லாம் வந்து ஷூ துடைக்கிறவனா இருந்தோம், இவங்க அதிகாரத்தில் உட்காந்துருந்தாங்க.
ஓ.
புரியுதா? யார் அதிகமாக அவங்கக்கிட்ட இளைஞ்சிருந்து நம்மளையெல்லாம் பயமுறுத்தி அவங்க ஷூ துடைக்க வச்சுக்கிட்டு இருந்தோம், மிரட்டிக்கிட்டு இருந்தான்.
ம்.
இவங்கள வந்து அணைச்சிக்கிட்டான், காட்டி கொடுத்த ஆட்கள். அதை தான் நம்ம சொல்கிறோம்.
ம்.
நான் காட்டி கொடுத்தா எனக்கு பெரிய பதவியெல்லாம் கிடைச்சிது, நீ மிரட்ட உன்னை கா ஷூவை துடைக்க வச்சான் அப்படிங்கிறது கரெக்டாக தான் சொல்லியிருக்காங்க.
ம். அதுதான் அவங்க திருப்பி அதே வீடியோல நீங்க சொன்ன மாதிரி யாரு காட்டி கொடுத்தது யாரு கூட்டி கொடுத்ததுலாம் நான் அப்புறமா வீடியோல பேசிக்கிற காட்டி.
அதான் இதுதான் இதுதான் காட்டி கொடுத்து கூட்டி கொடுத்து எல்லாம் இருக்குது. ஒரு ஒரு விஷயத்தை நம்ம அதிகமாக பேசக்கூடாது.
ம்.
வெள்ளைக்காரர் காலத்தில் வந்து தான் பிராமணர்களுடைய மிகப்பெரிய தொழிற்சாலைகள்லாம் உருவாச்சு, அது தெரியுமில்ல?
ஓ, உண்மையா சார்?
ஆமாம். சிம்சன் கம்பெனியெல்லாம் எப்போ உருவாச்சு? டிவிஎஸ் எல்லாம் எப்போ உருவாச்சு? ஈசன் குரூப்பெல்லாம் எப்போ உருவாச்சு? எல்லாம் சுதந்திர காலத்துக்கு முன்னாடி இருந்த கம்பெனிகள் இல்லை. தென்னாட்டில் இருக்கிற பெரிய தொழிலதிபர்கள்லாம் யாருங்க? அவங்க தானே. சிம்சனுங்கிற பேர் இருக்கிற கம்பெனிக்கு ஒரு ஐயங்க ஐயர் எப்படிங்க தலைவரானார்? ராயல் என்ஃபீல்டுங்கிற ஒரு ஆங்கில கம்பெனிக்கு ஒரு ஐயர் எப்படிங்க தலைவரானார்?
ம்.
இதெல்லாம் கே இந்த இந்த கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது, இதெல்லாம் கேட்கக்கூடாது.
ம்.
கேட்டாக்கா அப்புறம் தப்பாக போகும்.
ஓ, பர்சன்டேஜ்ல அவங்க கம்மியா இருந்தாலும் அதிகாரத்துல நிறைஞ்சிருந்தாங்க.
ஒரு பாயிண்டில் நம்ம இருக்கணுங்க. பாரதியார் சொன்னது தான், சூதுமிக செய்வான் பார்ப்பான், பணம் வருகிறது என்று உடலும் வேர்ப்பான்னார்.
ம்.
அவரே எழுதுறார், வெள்ளை துறையை பரங்கி என்ற கா பார்ப்பானை ஐயர் என்ற காலமும் போச்சே, வெள்ளை துறையை பரங்கி என்ற காலமும் போச்சேன்னு எழுதுறார்.
ம்.
அவரே தான் எழுதுறார்.
ம். ம்.
ஓ, உங்கள் ஐயர் தான் எழுதுனார். சூதுமிக செய்வான் பார்ப்பான், பணம் வருகிறது என்று உடலும் வேர்ப்பான். அதுதான் உங்கள் சுப்பிரமணிய பாரதியார், சுப்பிரமணிய ஐயர் பாரதியாருடைய இதே உங்களுக்கு
ம். சமர்ப்பிக்கிறீங்க.
கஸ்தூரிக்கு ப பதிலாக சமர்ப்பிக்கிறேன். அவ்வளோதான்.
சரிங்க சார். நீங்க சொல்லும்போது அந்த பர்சன்டேஜ் படி மூணு சதவீதம் ஒன்று இருக்கு. ஆனால் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த இந்த தமிழ்நாட்டில் மைனாரிட்டி, மைக்ரோ மைனாரிட்டினா அது பார்ப்பனர்கள், மார்வாடிகள், சைவ பிள்ளைமார்கள் தான். அவங்க தான் போராடணும். ஆனால் இங்கே அப்படியே ஆப்போசிட்டாக நடக்குது. எங்களை பிற்படுத்திட்டான் பிற்படுத்தினான்னு சொல்லி இவங்க போராடிட்டு இருக்காங்க. போராடணும்னா நியாயமாக போராடணும்னா யார் போராடணும், யார் சண்டை போடணும்னா பார்ப்பனர்கள், மார்வாடிகள்.
ஏன் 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 போடுறோம், யார் போடுறோன்னு?
அவங்க தான் மைனாரிட்டியாக இருக்காங்களா, அவங்களுக்கு தான் அநியாயம் நடக்குது.
மைனாரிட்டினாக்க நம்பர்லேயே எதில் மைனாரிட்டியாக இருக்காங்க?
மெம்பரில் அவங்க தானே சார் நம்பரில் மைனாரிட்டி.
நம்பர் குறைச்சலாக இருக்கும், போராடி தான் ஆகணும், போராடி தான் ஆகணும்.
ம்.
அதுக்கு என்ன பண்ண முடியும்? மூணு பர்சன்ட் இருந்துக்கிட்டு நீ இப்போ என்னத்துக்காக போராடுறாங்க, என்ன வேணும்னு கேட்டு போராடுறாங்க, அதை சொன்னாங்களா அவங்க?
ம். இல்லை, அதுதான் சொல்கிறேன். நம்ம வந்து இங்கே இடஒதுக்கீடு வேணும், அதுக்கெல்லாம் நம்ம போராடிட்டு இருக்கோம்.
இட ஒதுக்கீடு ஏன் கேட்குறாங்க?
ம்.
இட ஒதுக்கீடு ஏன் வந்தது? என்ன நீ சேர்த்த விடாமல் பண்ண, அதனால தான் நான் இட ஒதுக்கீடு வந்து காஃபி சாப்பிட்ற இடத்துக்கே பிராமணால் காஃபி கிளப்புன்னு வச்சு அதுக்கே நாங்கள் போராட வேண்டியது இல்லை. அது எட்ரா பேரன்னு போராட்டம் பண்ண முடியும். அப்புறம் தானே சைவ ஹோட்டல் அசைவ ஹோட்டல்னு வந்தது. இப்போ சாப்பிட்ற இடத்துல கூட பிராமணர்களுக்கு தனியாக உட்கார இடம் வச்சுருந்தியே, நாங்கள் எங்கள் காலத்துலேயே இருந்தது. அப்படியெல்லாம் பண்ணும்போது அதுக்கு அது அதனால அங்கே போராடி உங்களை ஒழிச்சுவிட்டோம்.
ம்.
இன்றைக்கி நீ த த திணற மேல் ஜாதி மேல் ஜாதி நீ மேல் ஜாதின்னு சொல்லிட்டோம். நாங்கள் நாங்கள் கீழ் ஜாதியாக தான் இருக்கோம், பிற்படுத்தப்பட்டவர் பட்டியலினத்தை சேர்ந்தவர்னு சொல்லி நாங்கள் கன்செஷன் வாங்க ஆரம்பித்தோம்.
ம்.
வாயேன் நீயும் பட்டியலினம்னு சொல்லிட்டு வாயேன், யார் வேணாங்கிறா. அதே மாதிரி தீண்டத்தகாதவன மாறு, கோயிலுக்குள்ளார போகக்கூடாதுன்னு மாற்றிக்கோ, கர்ப்ப கிரகத்துக்கு நீ வரக்கூடாதுன்னு மாற்றிக்கோ, எல்லாம் பண்ணிக்கோ, முடிஞ்சது இல்லை, அவ்வளோதான்.
ம். வரமாட்டாங்களா சார்?
ஆ வர வர சொல்லுங்களேன் பார்க்கலாம்.
ம்.
அவ்வளோ வேணாங்க. கர்ப்பகிரகத்தில் வந்து இன்றைக்கி வந்து அர்ச்சகர்களுக்கு வந்து யார் வேணாலும் அர்ச்சகராகலான்னு நீதிமன்ற தீர்ப்பே வந்துருச்சு. அதில் வந்த கோபம் தானே. அதில் தானே ஒன்றிய நிதியமைச்சர் என்ன சொல்கிறாங்க, உண்டியலில் காசு போடாதேன்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு அவங்க வந்து தேச விரோதமாக பேசுனாங்க. என் கையில் கொண்டுறான்றாங்க, எங்களுக்கு தான் அந்த காசு, யாருக்கும். ஆக கொள்ளைங்க கோயிலில் கொள்ளை அடித்தது யாருக்கும் அந்த மாதிரி நிதியமைச்சர் சொல்கிறாங்க, நாங்கள் தான் அதை அனுபவிச்சுக்கிட்டு இருந்தோம், நீங்கள் எப்படி அனுபவிக்கலாம் தான் அவங்க கேட்குறாங்க. ஓப்பனாகவே பேசிச்சு இல்லை, ஒரு நிதியமைச்சரை சொன்னாங்கல்ல எங்களுடைய காசு அது அப்படின்றாங்கல்ல.
ம்.
கோ ஆக கோயிலுக்கு வர்ற காசெல்லாம் இந்த ஜாதிக்காரங்க எடுத்துட்டு மூணு பர்சன்ட் எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தது. அதை தான் நம்ம ஒழிச்சோம். இன்றைக்கி வந்து உண்டியலில் போட்டு போது அந்த காசு எல்லாம் அதில் வர்ற பணம் அரசாங்கத்துக்கு போகுது, அரசாங்கத்துக்கு போகுது, எல்லா ஜாதிக்கும் போகுது, எல்லாரும் சேர்ந்து போட்ட காசு தானே அது.
நீ ஒருத்தன் அனுபவிச்சுக்கிட்டு இருந்தியே. இன்றைக்கி சிதம்பரம் கோயிலில் வந்து ஒரு கூட்டம் உட்காந்து அவ அனுபவிச்சுக்கிட்டு இருக்குது, கும்பிட கூட விட மாட்டேங்கிறியே. கர்ப்பகிரகத்துக்கு போகிறது அப்புறம் இருக்கட்டும், அங்கே வேற ஒரு ஜாதிக்காரன் வந்தால் நான் அவனை அடிக்கிறது உதைக்கிற அளவுக்குள்ள இன்னும் ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். ஏங்க, ராம்நாத் கோவிந்துங்கிற ஒரு ஜனாதிபதி அவரையே நீ வந்து தாழ்ந்த ஜாதிக்கா பிற்படுத்தப்பட்டவன் சொல்லி பட்டியலத்தை சேர்ந்து சொல்லி வெளியே துரத்தி விட்டியே. ஜனாதிபதியோ வெளியே துரத்துற அளவுக்கு நீ இருக்கிற, அதனால தான் உன்னை வந்து மேல் ஜாதின்னு வச்சுருக்கோம். ஜனாதிபதி பதவி உயர்ந்த பதவிங்க, அவரையே வெளியே நிற்கிறது அளவுக்குள்ள தான் நீ உட்காந்துருக்கிற, உன் ஜாதியை காட்டி இது பண்ணுற. அதை தான் நாங்கள் ஒழிக்கணுங்கிறோம்.
இல்லை சார், இப்போ இவங்க அவ்வளோ ஆவேசமாக பேசுறதுக்கான காரணம் என்னன்னா, சோசியல் மீடியாவில் பார்ப்பனர்களை திட்டுறதாக அவங்க அவங்க கருதுறதால தான் இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் பேசுகிறாங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல வராங்க. ஒரு கட்டத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, சண்டை போடணும் அப்படின்றாங்க. யாரு கூட சண்டை போடணும்?
ம மற்ற எழுபத்தி தொண்ணூற்றி ஏழு பர்சன்ட் கூட சண்டை போடணும், மூணு பர்சன்ட் தொண்ணூற்றி ஏழு பர்சன்ட் கூட சண்டை போடணுங்கிறாங்க. மீடியாக்கள் டிஜிட்டல் மீடியா வந்தப்புறம் தாங்க அச்சு அச்சு ஊடகங்கள் அடங்குச்சு. அச்சு ஊடகங்கள்லாம் யாருக்கிட்ட இருந்தது? திராவிட இயக்கம் வந்தபோது இவங்க என்ன, நீங்கள் என்ன பண்ணீங்க? அச்சு ஊடகங்கள் பூரா உங்கள் கையில் வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணீங்க? பெரியாரை போத்தி ஒரு வாரத்தை எழுதியிருப்பீங்களா? அவரை எவ்வளோ கேவலப்படுத்துனீங்க? ஆழ்வார்க்கடியான் பொண்ணுக்கு வீங்கி என்ன இஷ்டத்துக்கு இன்றைக்கி வருது எனக்கு திருட்டு திராவிடம்னு வருது, சொல்லாமான்னு பார்க்குறேன், வந்தேறி பாப்பானேன்னு கேட்கலாம், முடியாதா என்னால்? நாங்கள் அந்த மாதிரி கண்ணிய குறைவானவர்கள் இல்லை. இந்த மாதிரி வார்த்தைகளை யூஸ் பண்ணுறது அசிங்கம்,
யூஸ் பண்ணுறது இல்லை நீங்கள்
பண்ணக்கூடாது. திருட்டு திராவிடன்னு எழுதும்போது உன்னை வந்தேறி பாப்பான்னு நான் சொல்கிறதுக்கு எனக்கும் உரிமை இருக்குது, அவ்வளோதான். Tit for tat. நீ விதைத்தாய் அனுபவிக்கிறாய், அவ்வளோதான்.
அறுவடை செய்.
நீ விதைக்கிறது வந்து கரும்பாக இருந்தால் கரும்பாக இருக்கும், நீ விதைக்கிறது எட்டிக்காயாக இருந்தால் எட்டிக்காய் தான் வரும்.
நீங்கள் பேசும்பொழுது பெரியாரை குறித்து சொன்னீங்க. இந்த விஷயத்தை அவங்களும் என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே ஒருத்தர் இருந்தார், பிரிட்டிஷ்காரங்க போக வேணான்னு சொன்னார் அப்படின்னு கிட்டத்தட்ட பெரியாரை கோடிட்டு காட்டுறாங்க. பெரியார் ஏன் பிரிட்டிஷ்காரங்க போகக்கூடாதுன்னு சொன்னார்?
அன்னைக்கு ஆட்சியில் உட்காந்துட்டு இருந்தவங்க பூரா பிராமணர்களுங்க, மூணு பர்சன்ட்டுக்காரங்க. இந்தியாவினுடைய வைஸ்ராயா இருக்கிற மவுண்ட் பேட்டனுடைய ப்ரைவேட் ஃபஸ்ட்டு செக்ரட்டரி வந்து ஹெச்விஆர் ஐயங்கார். உயர்ந்த பதவியில் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அத்தனை பேரும் பார்ப்பனர்களாக இருக்காங்க. இவங்கக்கிட்ட எங்களை விட்டுட்டு போவாதரான்னார் அவர். எப்பா எங்களுக்கு வந்து முதல்ல எங்களுக்கு ஒரு ஒரு சமூக நீதி கிடைக்கட்டும், கிடைச்சதுக்கப்புறம் நீ போ, இவங்கக்கிட்ட விட்டுட்டு போவாத, இவங்க எங்களை ஒழிச்சு கட்டி போடுவானுங்க. பெரியார் கிளீனாக சொன்னார், சட்டத்தை நீ ஏற்றுவ, அதில் நீதிபதியாக ஒரு ஐயர் வந்து உட்காந்துக்கிட்டு அதை பூராத்தையும் காலி பண்ணிட்டு போயிடுவானார். இன்றைக்கி அதான் நடந்துக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி பெரியார் சொன்னது கரெக்டாக போயிடுச்சு இல்லை?
இன்றைக்கி நம்ம மாட்டிக்கிட்டு முழிக்கிறோம்ல, சனாதனவாதிகள்கிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்கிறோம்ல. ஆக பெரியார் எவ்வளோ தீர்க்க தரிசனம் புரியுதா உங்களுக்கு?
ஒரு தொலைநோக்கு பார்வையோட சொல்லியிருக்காரு.
ஆமாம், இவங்ககிட்ட சிக்கினாக்கா இன்னைக்கு இன்னைக்கு நடக்கிற அரசாங்கத்தை பற்றி உங்களுடைய விமர்சனம் எல்லாருமே தான் ஒரே விமர்சனம் தான்.
இல்ல சார், பிரிட்டிஷ்காரங்களோட இது வந்து சோசியல் மீடியால வந்தது தான், இதை நான் தரவுகளோட சொல்லலை. என்ன சொல்றாங்கன்னா, பிரிட்டிஷ்காரர்களுக்கு சேவகம் செஞ்சார் பெரியார், பிரிட்டிஷ்காரர்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாரு.
ஆமாம், இவங்ககிட்ட இருந்து தப்பிக்கிறது அதுதான் வழின்னு பண்ணார். யார் இவங்ககிட்ட உட்காந்துருந்தது? இவங்க தானே உட்காந்துருந்தாங்க. அண்ணா ஆரியமாயங்கிற ஒரு புக் எழுதினார்ல, யார் யார் என்னென்ன பதவியில் உட்காந்துருக்கான், பிரிட்டிஷ்காரன் காலை பிடிச்சிக்கிட்டு எப்படி உட்காந்துருக்கான்னு அண்ணா எழுதினார். அண்ணாவை ஜெயிலில் தள்ளாங்க மூணு மாதம். புத்தகம் தடை செய்யப்பட்டது. காந்தியார் சாந்தி அடையன்னு ஒரு புத்தகம் ஏவிபி ஆசை தம்பி எழுதினார். அவர் அந்த புத்தகம் எழுதுனதுக்கு வந்து இது கொலை குற்றம் பண்ணவங்களுக்கு கொடுக்குற மாதிரி தண்டனை கொடுத்து அவருக்கு மொட்டை அடித்து அரக்கால் சட்டை போட்டு ஜெயிலில் தள்ளினாங்க தெரியுமா? பார்ப்பனர்கள் பண்ணதான் அது. இந்த அட்டகாசம்லாம் நீ பண்ணி வெள்ளைக்காரனை கையில் வச்சுக்கிட்டு
வெள்ளைக்காரங்க வந்து சட்டம் போடுற அளவுக்கு இவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாங்க.
இவங்க பண்ண இன்ஃப்ளூயன்ஸ் தானே. மணிப்பிரவாள நடைக்கு தானுங்களா இன்னைக்கு முழுக்க முழுக்க அவனை கையில் வச்சுக்கிட்டு எல்லா ஆட்டமும் போட்டுக்கிட்டு இருந்தாங்கல்ல. யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் தானே ஏற்று நின்னாங்க.
எதிர்த்திருக்காங்களா சார் பிரிட்டிஷ்காரங்க ஆறு இவங்கள?
சில இவங்கெல்லாம் பார்ப்பனர்கள், பிரிட்டிஷ்காரர்கள், சேலம் விஜயராகவாச்சாரியார் போன்றவர்களெல்லாம் பிரிட்டிஷ்காரர்களை ஏற்று தான் நின்னார். பாரதியார் ஏற்று தான் நின்னார்.
எதிர்க்கிறதுக்கான காரணம் பெரியார் வந்து வந்து இவங்களை ஆதரிச்சாங்கன்ட்டு. பெரியார் ஆதரிக்கிறதுக்கான காரணத்தை சொல்றீங்க. இவங்க இவங்க இருந்தா போயிட்டாங்கன்னா நமக்கு ஆள்றவங்க மூன்று பர்சன்டேஜ் காரங்களா தான் இருப்பாங்கன்ட்டு. பெரியாரை இவ்வளவு காட்டமா ஒரு விஷயத்தை ஆதரிக்க மாட்டார். ஒரு பெரிய ஒரு ஒரு சிந்தனை வச்சிருக்கு தான் ஒரு விஷயத்த பண்ணுவார். இப்போ பெரியார் ஆதரிக்கிறதுக்கான இன்னும் பல காரணங்கள் வந்திருக்குல்ல, இவங்க சில மாற்றங்கள் பண்ணியிருப்பாங்க. என்னென்ன மாற்றங்கள்லாம் பண்ணாங்க சார்?
என்ன மாற்றம் ஒன்றும் பண்ணலையே, பெருசாக பண்ணலையே. காமராஜர் வந்தார், காமராஜரை கைக்குள்ளார போட்டாங்க. காமராஜர் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, பெரியார் சொன்னதை கேட்டார். அவர் பெரியார் சொன்னதை கேட்டு, பெரியார் இன்னும் சொல்லப்போனால் பெரியாருடைய ஆதரவுனால தான் காமராஜர் வந்து முதலமைச்சருக்கு ஆனதுக்கு காரணமே பெரியார் தான்.
ஓ காமராஜ்
அதுக்காக பெரியார் சொன்ன மாதிரி கம்யூனல் ஜீவோ, படிப்பு கிடிப்பு, வேலை வாய்ப்பில் முன்னு முன்னுரிமை எல்லாம் கொடுத்தாரு. அதில் நம்ம வந்து உச்சி கொடுத்து போயிட்டோம். கிளார்க்காக இருந்தோம், இதாக இருந்தோம், அட்டெண்டராக இருந்தோம், பியூனாக இருந்தோம், அரசாங்க உத்தியோகத்தில் பஞ்சாயத்து இது இந்த மாதிரி அட்டெண்டரு, கிளார்க்கு எல்லா எல்லா ஒர்க்கும் நம்ம பண்ணிக்கிட்டு இருந்தோம். தொழிற்சாலை தொழிலதிபர்களாக யாராக இருந்தாங்கன்னாக்கா சிம்சனு, டிவிஎஸ்ஸு, ஈசனு, இந்தியா சிமெண்ட்ஸு, சேஷசாயி, வரிசையாக தொழிலதிபர்கள் கூட அவங்க அதை பெரியார் கவனிக்கவே இல்லை.
ம் ம்
நம்மெல்லாம் அவங்க அந்த சே டிவிஎஸ் கம்பெனியில் கிளார்க்காக யாரா இருக்கான்னு, நம்ம முதலாளி யாருனாக்கா ஐயங்கார், சுந்தரம் ஐயங்கார். சிம்சன் கம்பெனியில் கிளார்க்கு நான், சிம்சன் கம்பெனியில் கிளார்க்கு நான்.
அதிகாரத்துல மட்டுமே கொண்டு போயிட்டாரு.
மோகனர் யாருன்னா க அனந்தராமகிருஷ்ண ஐயர்.
Okay okay okay.
அதுதான் நம்ம வந்து கவர்மெண்ட் மாச சம்பளம் வாங்கிட்டு இருந்தோம். அவங்க தொழிலதிபர்களாக மாறினாங்க. வெங்கட ஆர் வெங்கட்ராமன் பீரியடில் தானுங்களே பார்ப்பனர்களுடைய பொன்யுகம் தானே காமராஜர் ஆட்சி.
அப்படியா சார்?
ஆமாம், அவர் பீரியடில் தான் இவ்வளோ வந்தது. அவர் பீரியடில் தான் அப்போ எங்கெங்கே கேள்விப்படாத ஐயர்லாம் பெரிய பெருசாக வந்தாங்க.
பிரிட்டிஷ்காரர்கள் செய்த மாற்றங்கள் என்ன சார் தமிழ்நாட்டுடைய அரசியல், ஒட்டுமொத்த இந்தியாலையும்?
ஏங்க இன்னைக்கு நம்ம பேண்ட்டு போட்டு ஷர்ட்டு போட்டு லைட்டெல்லாம் போட்டுக்கிட்டு ட்ரெயின் ஓடுது பிளேன் ஓடுதுன்னாக்கா அந்த வெள்ளைக்காரன் வந்ததுனால தாங்க.
இல்லை சார், இது தொழில்நுட்பம் சார்ந்து, இங்க இருந்த சித்தாந்தம் சார்ந்து அவங்க என்ன வேலை செஞ்சாங்க?
சித்தாந்தம் சார்ந்துனாக்கா அவங்களுடைய நீதிகள்லாம் நல்லா இருந்தது.
ஓகே.
அது அப்போவே என்ன பழமொழி சொல்லுவாங்கன்னா, நம்ம இந்த நாட்டை ஆண்டவர்கள் வந்து ரெண்டு பேர், ஒன்று வந்து பிரிட்டிஷ்காரர்கள், இன்னொன்று வந்து பிரெஞ்சுக்காரர்கள். பிரிட்டிஷ்காரர் நீதி அழகு, பிரெஞ்சுக்காரன் வீதி அழகும்பாங்க. நீங்கள் என்றைக்கு போய் பாண்டிச்சேரியில் பாருங்கள், அற்புதமாக இருக்கும். ரோட்ஸ் எல்லாம் வந்து அந்த
கட்டமைப்பு எல்லாமே நல்லா இருக்கு.
ரைட் ஆங்கிளில் இருக்கும். அந்த அந்த மாதிரி கரெக்டாக டக்குன்னு போய் அப்படி திரும்பும். அந்த மாதிரி அவ்வளோ அற்புதமான சாலைகள். அதெல்லாம் தான் சொன்னாங்க, பிரெஞ்சுக்காரன் வீதி அழகு, வெள்ளைக்காரன் பிரிட்டிஷ்காரன் நீதி அழகும்பாங்க. நீதி வழங்குறதுல அவன் வந்து ரொம்ப கரெக்டாக இருந்தான். ஒரு அதுதான் ஒரு காந்தியார் மேலே வந்து காந்தி மேலே வந்து ஒரு தேச துரோக வழக்கு போட்டாங்க. அதில் குற்றவாளின்னு ஒரு நிரூபணம் ஆயிடுச்சு. அந்த ஜட்ஜு, பிரிட்டிஷ் ஜட்ஜு உட்காந்த ஜட்ஜ்மெண்ட்டை படிக்க முடியாட்டார்.
காந்திக்கு மரியாதை கொடுத்து
உங்கள் உங்கள் மேலே எனக்கு இருக்கிற அபரிமிதமான மரியாதை, அதே சமயத்தில் சட்டபூர்வமாக நீங்கள் குற்றவாளி என்று நிரூபிக்கப்பட்டதால் என் மனசாட்சிக்கு விரோதமாக உங்களுக்கு தண்டனை வழங்குகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, சட்டத்தின் காரணமாக தான் இந்த தண்டனை வழங்கி என் மனசாட்சிக்கு நீங்கள் குற்றவாளி இல்லை அப்படின்னு சொல்லி தான் அந்த ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்தான். அது மாதிரி ஒரு காலங்க அது. அது மாதிரி ஒரு காலங்க. இன்றைக்கி பார்த்தாக்கா கீழ் கோர்ட்டில் வந்து குற்றவாளிங்கிறான், மேல் கோர்ட்டில் வந்து ஏன் எப்படிடா சொன்னேன்னு கேட்குறாங்க. ஒரே கோர்ட்டில் ரெண்டு வகையான ஜட்ஜ்மெண்ட் வர்றதெல்லாம் வேடிக்கையாக இருக்குது.
அந்த நீதி மாறினதுல தான் இவங்களுக்கு உள்ள பிரச்சனை. ரொம்ப நன்றி சார், மிக தெளிவான பார்வையை முன்வைத்தீங்க. உங்களுடைய நேரத்திற்கும் உங்களுடைய கருத்துக்கும் மிக்க நன்றி சார்.